வணக்கம், Vasudevan, chairman, Cool King Eco Recycling Solutions, Tiruppur மற்றும் திண்டுக்கல். பிளாஸ்டிக் பெட் பாட்டில உடைச்சு கொடுத்தா பணம் சம்பாதிக்கலாம். இதை ஒரு தொழிலா கடந்த 2 ஆண்டுகளா நம்ம வந்து தமிழ்நாட்டிற்கு இந்த தொழில் வாய்ப்பை அறிமுகப்படுத்தணும். ஏன்னா எல்லாம் நீங்க பார்த்துருக்கலாம், டெய்லி வந்து நம்ம வாழ்க்கையில பிளாஸ்டிக் இல்லாத நாளே இருக்காது. எந்த பொருளை வாங்கினாலும் ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டோ இல்ல பிளாஸ்டிக் பாட்டில்ல போட்டோ தான் அது வரும். நம்ம பயன்படுத்தி அந்த பாட்டில தூக்கி வெளியே வீசி அது வந்து பொறுத்தவரைக்கும் போய் மண்ணில் விழுந்தது அப்படின்னா மண் மாசுபடுது. நீர்நிலைகளை தூக்கி போட்டோம்னா குடிநீர் மாசு. அப்ப வந்து பிளாஸ்டிக் மறுசுழற்சி செய்யணும். மறுசுழற்சி செய்தால் அதன் மூலம் நம்ம பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம கொண்டு வந்தோம். 2 ஆண்டுகளுக்கு முன் இந்த தொழிலை நம்ம அறிமுகப்படுத்தி buyback அடிப்படையில இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இதற்கு தேவையான இயந்திரங்களை நமது நிறுவனம் தயாரித்து கொடுத்தது. 1 HP, 2 HP, 3, 5, 10, 15, 20, 25, இப்படி வந்து பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பல்வேறு இயந்திரங்களை நமது நிறுவனம் தயாரிச்சு கொடுத்தது. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல நிறைய பேர் இந்த இயந்திரத்தை தயாரிக்கிறாங்க. ஆனா மற்ற நிறுவனங்களின் தயாரிப்புகளுக்கும் நம்ம தயாரிப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஏன்னா ஒரு தொழிலை நீங்க செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னா அந்த இயந்திரத்தை வாங்குவதற்கு முன் அந்த இயந்திரத்தினுடைய தரம் எப்படி இருக்கு, மலிவான விலையில் கிடைக்கக்கூடிய இயந்திரங்கள் எந்த அளவிற்கு செயல்பாடு இருக்கும், விலை அதிகம் கொடுத்து வாங்கும் இயந்திரங்கள் எப்படி தரமாக இருக்கும், இந்த விஷயத்தை தான் நீங்க செக் பண்ணணும். ஏன்னு கேட்டா இதுல வந்து மேஜரா இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது என்னன்னா இயந்திரம். நாங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பல்வேறு நிறுவனங்களிடமிருந்து முதல்ல இயந்திரத்தை எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் இருந்தோம். அந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் மற்றும் அந்த இயந்திரத்தினுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது வந்து சரியில்லாத காரணத்தினால் அப்ப நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் அந்த இயந்திரத்தை வாங்குறதை நிப்பாட்டும். நாளுக்கு நாள் அந்த தரம் குறைவான இயந்திரங்களை தயாரித்து வழங்கியதால் சில நிறுவனங்களை வந்து நம்ம வாங்குறதை நிப்பாட்டிட்டோம். நடைமுறையில என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் சந்திச்சோம் அப்படின்னு சொன்னா, அந்த இயந்திரங்கள் வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு 500 கிலோ 600 கிலோ உடைச்ச உடனே பிளேடு மழுங்கிடும். அந்த பிளேடை ஷார்பன் பண்ணி போடணும். ஒரு 2 டன் உடைச்சது அப்படின்னு சொன்னா பிளேடே மாத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தது. இதையெல்லாம் நம்ம ஆய்வு செய்து அதுக்கப்புறம் பல்வேறு நிறுவனங்களுடைய டெக்னிக்கல் டேட்டாஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்குறப்போ தரமான இயந்திரங்களை தயாரித்து கொடுத்தால்தான் இதை சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறம் தரம் மேம்படுத்தப்பட்ட இந்த இயந்திரங்களை நம்ம தயாரித்து கொடுக்க ஆரம்பிச்சோம். இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களில் இருந்து நமக்கு வந்து இப்போ ஜாப் ஒர்க் கொடுத்து அந்த இயந்திரங்களை வாங்கி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஸ்பெசிஃபிகேஷன்ல நம்ம ஜாப் ஒர்க் கொடுத்து வாங்குறோம். ஏன்னா அதிகப்படியான இயந்திர புக்கிங் இருக்கிறதுனால. இந்த பிளாஸ்டிக் தொழில் ஒரு நல்ல தொழில். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இதுக்கு உண்டான ரா மெட்டீரியல் நம்மை சார்ந்த பகுதிகளிலே தினமும் கிடைக்கிறது. இன்னைக்கு சராசரியாக ஒரு மாசத்துக்கு ஒரு வீட்டில் 6ல இருந்து 7 கிலோ பிளாஸ்டிக் வந்து பொறுத்த வரைக்கும் கழிவுகளை தூக்கி வீசுறாங்க அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய டேட்டா. அப்போ ஒரு நகரத்துல எவ்வளவு வீடு இருக்கும், எவ்வளவு பிளாஸ்டிக் கழிவு வரும் நீங்க பாருங்க.
குறிப்பா பெட் பாட்டில் மட்டும் கிடையாது, அனைத்து விதமான பிளாஸ்டிக்கையும் உடைக்கக்கூடிய லெவல்ல நம்மளுடைய இயந்திரத்தினுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஏன்னா நம்ம முதல்ல பெட் பாட்டில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணோம். இப்ப எல்லா பிளாஸ்டிக்கும் நீங்க உடைச்சு கொடுக்கலாம். அப்ப அதற்கு தேவையான இயந்திரங்களை நம்ம வந்து பொறுத்தவரைக்கும் தயாரிச்சு வழங்குறோம். அது போலவே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா buyback, நீங்க வந்து உங்க பகுதியில வெறும் பெட் பாட்டில மட்டும் தேடினீங்கன்னா அது சற்று கம்மியாக தான் கிடைக்குது. அப்ப நடைமுறையில் எல்லா பிளாஸ்டிக்கும் நீங்க எடுக்கிறீங்கன்னு சொன்னாதான் அந்த பழைய இரும்பு கடைக்காரர் கூட உங்களுக்கு மொத்த பிளாஸ்டிக்கும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்ப நீங்க அந்த பிளாஸ்டிக்கை வாங்கி அந்த பிளாஸ்டிக்கினுடைய தரத்தை பிரித்து ஒவ்வொரு தரத்தையும் தனியாக உடைச்சி நீங்க பேக்கெட் பண்ணி கொடுத்தால் அதை நமது நிறுவனம் buyback எடுத்துக்கும். அது இலவச பிக்கப். அன்றைய சந்தை விலையில் நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் அது buyback எடுக்கிறோம். அவங்களுக்கு பேமெண்ட் வந்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம், இல்லை செக் இஷ்யூ பண்ணிடுவோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டில் இந்த பிளாஸ்டிக் சட்டரிங் தொழிலை பற்றி நம்ம விழிப்புணர்வு வீடியோக்கள் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய ஒரு தொழில் புரட்சியை உருவாயிருக்குது. இந்த பிளாஸ்டிக் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 16 ரூபா 18 ரூபாய்க்கு பார்ல ஹோட்டல் எல்லாம் வித்துக்கிட்டு இருந்த இந்த பிளாஸ்டிக் இன்னைக்கு வந்து 28, 30, 34 வரைக்கும் அப்படிங்கிறது வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. இந்த விலை ஏற்றத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகப்படியான தொழில் செய்வரை நம்ம வந்து உருவாக்கி இருக்கிறோம். அதன் மூலம் எல்லாரும் இந்த பிளாஸ்டிக்கை கேட்டு போறதுனால விலை ஏற்றம் இருக்கிறது. அது போலவே விற்பனை விலையும் ஏற்றம் இருக்குது. நம்ம ஆரம்பிக்கும் போது அப்படிங்கிறது கிலோ 40 ரூபாய்க்கு இருந்த பிளாஸ்டிக் இன்னைக்கு வந்து பொறுத்த வரைக்கும் 50, 55 ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்கிறோம். அப்போ நீங்க இந்த இயந்திரத்தை நிறுவி இதற்கு தேவையான பிளாஸ்டிக் பொருள் எல்லாமே உங்க பகுதியில் கிடைக்குது. அந்த பிளாஸ்டிக்கை வாங்கி துகளா உடைச்சி கொடுத்தால் நமது நிறுவனம் buyback வாங்கிக்கும். நிறைய பேருக்கு அப்படிங்கிறது என்ன சந்தேகம்னா, சப்போஸ் சார் நான் மிஷின் போட்டேன், எங்க பகுதியில் ஒரு மாசத்துக்கு எனக்கு வந்து ஒரு 20 டன் வேணும், ஆனா எங்க பகுதியில் வந்து பொது 10 டன் தான் கிடைக்கும், மீதி 10 டன் இருந்தா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நமது நிறுவனமே அந்த ரா மெட்டீரியலை சப்ளை பண்ணும். என்ன காரணம், நாங்கள் தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்களிலுமிருந்தும் இந்த பழைய இரும்பு வியாபாரம் செய்யறவங்க, பிளாஸ்டிக் சப்ளையரு, ஸ்கிராப் டீல் பண்ற எல்லாருமே நம்மளோட தொடர்புல இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து, சார் உங்களுக்கு வந்து புதுக்க எத்தனை டன் வேஸ்ட் வேணும்னு சொல்லுங்க, நாங்கள் அனுப்புறோம். நாங்கள் ஹைதராபாத்து, பெங்களூரு, சென்னை, பாம்பே இப்படி தான் நான் அனுப்பிச்சிட்டு இருந்தோம். நீங்க இதை ஒரு தொழிலாக செய்யறதுனால எங்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் கை கைக்கு நாங்கள் வந்து பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பணம் வந்துருது. அதனால நீங்க எங்களுக்கு வந்து பொதுவாக அந்த வாய்ப்பை கொடுத்தா நாங்களே உங்களுடைய டீலருக்கெல்லாம் சப்ளை பண்றோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தோடு நீங்க நிறைய பேர் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அதனால இந்த தொழிலை தொடங்குறவங்களுக்கு இந்த ரா மெட்டீரியல் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சந்தேகம் தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா நமது நிறுவனம் எவ்வளவு வேணாலும் சப்ளை பண்ணும். ஆந்திரா, தெலுங்கானாவில இருந்தெல்லாம் வந்து பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி, சார் எங்ககிட்ட வந்து பொறுத்த வரைக்கும் 100 டன் இருக்குது, 150 டன் இருக்குது, நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு.
அது போலவே இந்த தொழிலை என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அதிகப்படியான நபர்கள் வந்து இந்த தொழிலை செய்ய வேண்டும், இதன் மூலம் அதிக அளவில் வியாபாரத்தை பெருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல நீங்க சப்போஸ் வெளியில இயந்திரத்தை வாங்கியிருக்கீங்க, இல்ல இதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம அறிமுகம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த தொழிலை நீங்க ஆரம்பித்து அதில் வந்து பிளாஸ்டிக் உடைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் உடைச்சி கொடுக்கக்கூடிய பிளாஸ்டிக்கையும் நமது நிறுவனம் வாங்கிக்கும். அப்போ இயந்திரத்தை நீங்க எங்கு வாங்கி இருந்தாலும் நாங்க வந்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த தயாரித்த பொருளை எடுத்துக்கிறோம். என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க எங்களோட வியாபாரம் செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னா எங்களை நேர்ல வந்து சந்தித்து எங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, என்ன காரணம்னா, பெட் பாட்டிலாம் உடைக்கிறீங்கன்னா எனக்கு 10 to 13 mm size வேணும். ஆனா வெளியில நீங்க வாங்குற இயந்திரங்கள் வந்து 5 mmல இருந்து 10 mm வரைக்கும் வந்து ரொம்ப பவுடரா கொடுக்கும், அது விலை அதிகம் போகாது. அதனால எப்படி எங்களுக்கு வேண்டும், எந்த மாதிரி தரத்தில் நீங்கள் தயாரித்து கொடுத்தால் நாங்கள் அதை எடுத்துக்கொள்வோம்ங்கிற விஷயங்களை எல்லாம் நேரில் சந்திச்சு நீங்க வந்து பொறுத்த வரைக்கும் இந்த தொழிலை ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு வெற்றி தொழிலா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ரெஸ்பெக்டும் கிடையாது. ஒரு பெரிய முதலீடு அப்படிங்கிறது வந்து பொறுத்த வரைக்கும் இதுல இல்லை. இந்த பொருளை வாங்கி வச்சா கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, இல்லை வாங்கி வச்சா விலை குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லை. நாளுக்கு நாள் விலை உயர்ந்து கொண்டு தான் இருக்குது. என்ன காரணம்னா, பெட்ரோலியம் பை ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அந்த ஃபிளக்சுவேஷன் இருக்கும். பட் ஆனால் விலை குறைந்ததாக இல்லை. அப்படியே குறைஞ்சதுன்னா 50 காசு 1 ரூபா குறையும், அவ்வளவுதான். அப்போ இன்னைக்கு பல்வேறு தொழில்கள் இருந்தாலும் அன்றாடம் நாம் பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் அந்த குப்பைகளை சேகரித்து அதன் மூலம் கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலை நாம் அறிமுகப்படுத்தி அதை வழிநடத்துகிறோம். நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு வந்து ஹை ப்ரொடக்ஷன் வரக்கூடிய மெஷின்ஸ் இருக்கு. விலை சற்று அதிகமாக இருக்கும். இதை பற்றி நீங்க நேரில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லலாம். என்ன காரணம்னா, இப்போ ஒரு 15 HP machine, நமது பழைய இயந்திரங்கள் ஒரு மணி நேரத்துக்கு 125 கிலோ உடைச்சிட்டு இருந்தது. ஆனால் புதிய இயந்திரங்கள் ஒரு மணி நேரத்துக்கு 400 கிலோ உடைக்குது. அப்போ அந்த 125 கிலோ ஒரு மணி நேரத்துக்கு உடைக்கக்கூடிய அந்த மோட்டருடைய பவர் கன்சப்ஷனும் அதே இயந்திரம் இப்போ 400 கிலோ உடைக்குது அப்படிங்கிறப்போ அதற்குண்டான அந்த டெக்னிக்கல் ஸ்பெக் மாற்றி இருக்கிறோம், மெஷினை ஹெவி பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரொடக்ஷன் கொஞ்சம் ஸ்லோ. அதனால் எல்லா இடத்துலையும் நம்ம ஆர்டர் கொடுத்து OEM கொடுத்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த தொழிலை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிளைண்டாக என்னன்னே தெரியாமல் ஏதோ நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியாவில் செக் பண்ணி அப்படிங்கிறது இந்த தொழிலை நீங்கள் செய்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து உங்களால் ஒரு தரமான ஒரு தொழிலாக இதை செய்ய முடியாது. தரமான இயந்திரங்களை உங்களால் வாங்க முடியாது. என்னன்னா நிறைய பேர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு நம்ம நிறுவனம் சொல்லுது அதை விட 10,000 கம்மியாக தர, 15,000 கம்மியாக தர அப்படிங்கிற லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து இயந்திரத்தினுடைய விலையை குறித்து விற்பனை செய்கிறாங்க.
விலையை குறைத்து விற்பனை செய்யறதுனால அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கங்க. அதாவது ஒரு வெயிட் அதிகமாக இருக்கிற இயந்திரத்தை விலை குறைவாக எப்படி தர முடியும்? அப்போ தரமான இயந்திரங்களை நம்ம தயாரித்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த இயந்திரம் வந்து பொறுத்த வரைக்கும் செயல்பாடு நல்லா இருக்கணும், அடிக்கடி பிளேடு மாற்றக்கூடாது, அடிக்கடி கிரைண்டிங் பண்ணக்கூடாது, ப்ரொடக்ஷன் நல்லா இருக்கணும், பவர் கன்சப்ஷன் கம்மியாக இருக்கணும், உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் கம்மியாக வரணும், உங்களுக்கு ஓவர் ஹெட்ஸ் கம்மியாக வரணும் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து குவாலிட்டியான இயந்திரங்களை சப்ளை பண்ணால் மட்டும்தான் அது சாத்தியம். அதனால நிறைய பேர் வந்து இதை ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணி விலை குறைவாக கிடைக்குது அப்படின்னு மலிவான அந்த இயந்திரங்களை வாங்கி நீங்கள் இந்த தொழிலை தொடங்குனீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில மாதங்களில் நீங்கள் அந்த இயந்திரத்தை ஸ்கிராப்புக்கு தான் கொடுக்க வேண்டியது இருக்கு. அதனால் இந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தது அப்படின்னு சொன்னால், இந்த தொழிலை பற்றி விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் திருப்பூர்ல நம்ம Coolking Eco Recycling நிறுவனம் இப்போ வந்து புதுசாக ஆஃபீஸ் ரெடி ஆகிட்டு இருக்குது. Tiruppur PN road Koothampalayam bus ஸ்டாப்பில் இப்போ புதிய அலுவலகம் ரெடி ஆகிட்டு இருக்குது. அங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இயந்திரங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த இயந்திரத்தினுடைய செயல்பாடுகளை கேட்டு இந்த இயந்திரத்தை எப்படி நீங்கள் இயக்கணும், என்ன ப்ரொடக்ஷன் வரும், என்ன லாபம் வரும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றி விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு என்னை சந்திக்க வேண்டும் என்றால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வாங்க. தரமான இயந்திரங்களை உங்களுக்கு கொடுத்து ஒரு தரமான தொழிலை தொடங்கி வைத்து வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சிரமம் இல்லாமல் இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழிலை செய்து அதன் மூலம் ஒரு நல்ல வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை எங்களது Coolking Eco Recycling நிறுவனம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எங்கே இருந்தாலும் இந்த தொழிலை நீங்க செய்தால் நீங்கள் தயாரித்த பொருளை நமது நிறுவனம் buyback எடுக்குது. அதனால தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த 4 ஸ்டேட்ல இருந்தும் தொழில் செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னால் நேரில் வந்து என்னை சந்தித்து இந்த தொழிலில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். எத்தனையோ தொழில்கள் இருந்தாலும் லாபம் உறுதியான தொழில் ஒரு சில தொழில்கள் மட்டுமே. அதில் இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டிலிங் தொழில் ஒரு நல்ல தொழில். குறைந்தபட்சம் ஒரு கிலோவிற்கு 8 முதல் 15 ரூபாய் வரை லாபம் கிடைக்கக்கூடிய தொழில். மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னா திருப்பூர்ல கூத்தம்பாளையத்தில் இருக்கக்கூடிய நம்ம அலுவலகத்திற்கு வந்து நேரில் சந்தித்து விவரங்களை தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.